Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே டேஸ்டியான ரொம்ப ஒரு ஹெல்த்தியான எள்ளு துவையல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி எள்ளு துவையல் பண்ணுறதுக்காக ஒரு 3 ஸ்பூன் கிட்ட எள்ளு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை லேசாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு லேசாக ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த எள்ளை இது கூட சேர்த்து விட்டு லேசாக வறுத்துக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எள்ளு வந்து கருகிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது லேசாக வெடித்ததுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இப்போ அடுத்ததாக இது கூடவே வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி 3 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக வந்து கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 பூண்டு பல். இப்போ இது கூடவே கால் மூடி துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ரொம்பவே சூப்பரான எள்ளு துவையல் வந்து ரெடி ஆகிடுச்சு. வாரத்துக்கு இது ஒரு முறை சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஹீமோக்ளோபின் வந்து அதிகரிக்கும். எள்ளு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் அதிக அளவு கால்சியம் இருக்கிறதுனால பெரியவங்களுக்கெல்லாம் கை கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் தடுக்கிறதுக்கு உதவுது. மன அழுத்தத்தையும் குறைக்கிறதுக்கு இந்த எள்ளு வந்து ரொம்ப உதவுது. இது வந்து எல்லா வெரைட்டி ரைஸ் கூடயும் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வடித்த சாதத்தோடையும் நம்ம பிசைஞ்சு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் எள்ளு வந்து பொடி பண்ணி நல்லெண்ணெய் விட்டும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.